பாண்டியன் வந்து செந்தில் கிட்ட, ஏலே எத்தனை தடவைடா கேட்கறது, எவ்வளோ பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கதிர் இருந்துகிட்டு, அதான் அண்ணா கேட்குறாருல்ல, அவர் பணத்தை கொடுத்துட்டு தான் வேற வேலையவே பார்ப்பாரு.
பாரு.
பாண்டியன் வந்து கதிர்கிட்ட, உனக்கு வாய் அதிகமாக தாண்டா போச்சு, நான் வந்து செந்தில் கிட்ட தானே கேள்வி கேட்டுட்டு இருக்கிறேன், நீ என்னத்துக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிற, கொஞ்ச நேரம் வாயை மூடு, அவன் சொல்லட்டும். அப்பா பத்து லட்சம்ப்பா. என்னது பத்து லட்சமா? பத்து லட்சங்கிறது உனக்கு சாதாரணமா போச்சா? எவ்வளோ பெரிய பணம் தெரியுமா அது?
கதிர்
இருந்துகிட்டு, அப்பா நீங்க கொடுக்க மாட்டீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், அதனாலதான் அண்ணாவும் உங்ககிட்ட கேட்காம கம்முன்னு இத்தனை நாளா கடைக்கு வேலைக்கு வந்துட்டு இருக்கிறாரு, அது உங்களுக்கு தெரியுமா?
டேய்
ஏங்கடா நீங்க வேற டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு, எனக்கும் கடையில நிறைய வேலை இருக்குது, நானும் சாப்பிட வந்தேன், சாப்பிட்டு கடைக்கு போறேன்.
செந்தில்
வந்து வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் மீனா பார்த்துட்டு, மீனா நானுமே வேலை விஷயம் பத்தி அப்பா கிட்ட பேசினேன், அப்பாவுமே வந்து பத்து லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு, அவர் எப்படியும் பணத்தை நம்மளுக்கு கொடுக்கவே மாட்டாரு, நான் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இந்த கடைக்கு வேலைக்கே போக வேண்டியதுதான்.
மீனா
மீனா இருந்துகிட்டு, சரி விடுங்க, மாமா தான் சொன்னா சொல்லிட்டு போறாரு, தேவையில்லாம மாமா கிட்ட பேசி சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க, எனக்கும் வேலைக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க.
போற
போற வழியில அரசியும் குமாரும் நின்று பேசிட்டு இருக்கிறத மீனா பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க.
ஓ
ஒருவேளை இவ வந்து இந்த மெசேஜும் காலும் பண்றது குமாருக்கு தானா? அப்போ இதெல்லாம் அத்தைக்கும் மாமாக்கும் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான்.
ஒருவேளை
ஒருவேளை சுகன்யா வந்து அரசி கிட்ட பேசுறது இந்த விஷயமா தான் இருக்குமோ? சுகன்யா ஒருவேளை அரசிக்கு சப்போர்ட் பண்றாளோ? கண்டிப்பா இந்த அரசிக்கும் குமாருக்கும் ஏதாவது நடந்துச்சுன்னா மாமா வந்து சும்மாவே விட மாட்டாரே.
அரசியோட
விஷயம் பாண்டியனுக்கு தெரிய வரணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. Thank you.